Naam Tamilar என்கின்ற கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பின்னாடி இருக்காது. நீங்க பாருங்க.
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் மிகச்சரியா ஓராண்டு இருக்கு. ஆனா தமிழக அரசியல் களம் இப்பவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. பொதுவா தேர்தல் அரசியல்ல ஒரே நாள்ல கூட, ஏன் ஒரு சில மணி நேரங்கள்ல கூட கூட்டணி கணக்குகளும் மாறும், காட்சிகளும் மாறும். ஆனா தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான கூட்டணி கணக்குகள் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்துல நான்கு முனை போட்டி இருந்துச்சு. அதாவது திமுக, விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் மற்றும் ஒரு சில உதிரி கட்சிகளோட சேர்ந்து கூட்டணி வச்சது. அதே நேரத்துல அதிமுக தேமுதிகவோட மட்டும் கூட்டணி வச்சது. அதிமுகவால கழட்டி விடப்பட்ட பாஜக பாமக மற்றும் அமமுகவை கூட்டணி சேர்த்துக்கிட்டு தனியா ஒரு அணி அமைச்சு களம் கண்டாங்க. இன்னொரு பக்கமும் Naam Tamilar Katchi வழக்கம் போல எந்தவித கூட்டணியும் இல்லாம தனிச்சே களம் கண்டாங்க. இப்படி நான்கு முனை போட்டி நிலவியதால திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள் மூன்றா பிரிஞ்சு திமுக மிக எளிமையா வெற்றி பெற்றது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் Naam Tamilar Katchi தனித்தே களம் கண்டு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்குகள் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி அந்தஸ்தையும் பெற்றது. தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு கட்சி தொடர்ச்சியா நான்கு முறை தனிச்சு போட்டு போட்ட ஒரே கட்சி அப்படின்னா அது Naam Tamilar Katchi தான். இந்நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாஜகவோட கூட்டணி முறிச்ச அதிமுக கட்சியினர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்களையும் இனிவரும் தேர்தல்களையும் எக்காலத்திலையும் பாஜகவோட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் நாங்க தோத்ததுக்கு மிக முக்கிய காரணமே பாஜக தான் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வச்சாரு ஜெயக்குமார்.
இங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோல்வி அடைஞ்சது பிஜேபியால, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தோல்வி அடைஞ்சது பிஜேபியால. நான் ராயபுரத்துல தோக்க வேண்டிய ஆள் இல்ல, இருபத்தஞ்சு வருஷமா இப்ப பெஞ்சமின் இருக்காரு, அவர்லாம் தோக்க வேண்டிய ஆள், அவர்லாம் மதுரை வயல்ல அவர்லாம் தோக்க வேண்டியவரே கிடையாது. ஆனா அப்படி எல்லாமே தோத்தோம்னா ஒன்லி because of BJP.
அதே போல அப்போதைய பாஜகவின் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலையும் Jayalaitha வை ஏவன் குற்றவாளி அப்படின்னும், எடப்பாடி பழனிசாமி சசிகலா காலில் விழுந்துதான் பதவி வாங்கினாரு அப்படின்னும் மிக கடுமையா விமர்சித்திருந்தாரு. இந்நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியா போட்டியிட்டது திமுகவுக்கு சாதகமா அமைஞ்சிட்டு அப்படிங்கிறத உணர்ந்து இப்போ ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்திருக்காங்க. இப்படி அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்ததால அந்த கூட்டணியோட பாமகவும் தேமுதிகவும் சேர்றதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு பெரிய அளவுல விருப்பம் இல்ல. அவரோட முதல் விருப்பமா இருந்தது நாம் தமிழர் கட்சியின் seeman தான். அதுக்கு மிக முக்கிய காரணம் தமிழகம் முழுக்க நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிற எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்குகள் தான். வரும் தேர்தலில் அது இன்னும் அதிகமாகும் அப்படின்னு எல்லோருமே கணிச்சிருக்காங்க. இதனால தான் seeman உக்கு நெருக்கமான பல பேரை வச்சு பல முறை பேரம் பேசி பார்த்தது அதிமுக. ஆனா நாம் தமிழர் கட்சியோ இந்த பேரங்கள் எதுக்குமே ஒத்து வராம நாங்க கடைசி வரைக்கும் தனிச்சுதான் போட்டியிடுவோம் அப்படின்னு தங்களோட கொள்கையில உறுதியா இருந்தாங்க. இத பல முறை மேடைகளையும் சொல்லியிருக்காரு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman. இதனால அதிமுகவின் அடுத்த விருப்பமா இருந்தது புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்க விஜய் தான். தமிழக வெற்றி கழகத்தை எப்படியாவது அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வந்துட்டா பாஜகவோட நம்ம கூட்டணி வைக்கவே தேவையில்ல அப்படிங்கிற முடிவுல தான் இருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. இதனாலே விஜய் கூட அதிமுகவினர் பல தடவை கூட்டணி பேசி பார்த்தாங்க. ஆனா விஜய் கட்சியோ நாங்க உங்க கூட கூட்டணிக்கு வரணும் அப்படின்னா எங்களுக்கு துணை முதல்வர் பதவியோ இல்ல ஆட்சியில பங்கு கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம நூறுக்கும் மேற்பட்ட சீட்டுகள் கொடுக்கணும் அப்படின்னு பேசினாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு இருபதுல இருந்து முப்பது சீட்டுகள் மட்டும் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு கூட்டணி கதவை சாத்திட்டாரு. அது மட்டும் இல்லாம நீங்க இன்னும் உங்களோட வாக்கு சதவீதத்தை நிரூபிக்கல, முதல்ல அதை போய் நிரூபிச்சுட்டு வாங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பத்து சதவீதம் வாக்கு வச்சிருந்த விஜயகாந்துக்கு வெறும் நாற்பத்தி எட்டு சீட்டுகள் தான் கொடுத்தாங்க Jayalaitha. இந்நிலையில வாக்கு சதவீதத்தை நிரூபிக்காத விஜய் நூறுக்கும் மேற்பட்ட சீட்டுகளையும் துணை முதல்வர் பதவியும் கேட்டது அதிமுகவினருக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாஜக கூட கூட்டணி வச்சதாலதான் இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் ஓட்டு அதிமுகவுக்கு சுத்தமா கிடைக்கல. ஒரு வகையில பார்த்தா இதனாலதான் அதிமுக தோற்றும் போனது. திமுக மற்றும் அதிமுக கூட்டணிகளுக்கு இடையான வாக்கு சதவீதம் வெறும் அஞ்சு சதவீதம் தான். ஆனா அந்த தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியினர் எடுத்திருந்த வாக்கு ஆறு புள்ளி அஞ்சு எட்டு சதவீதம். இதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜகவின் கூட்டணியை கழட்டி விட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் பாஜகவோட கூட்டணி கிடையாது அப்படின்னு அறிவிச்சாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனா அவர் எதிர்பார்த்தபடி இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்துவ மக்கள் பெரிய அளவுல அதிமுகவுக்கு வாக்களிக்கல. இதனால தான் வேற வழியே இல்லாம இப்ப பாஜகவோடு மீண்டும் கூட்டணி வச்சிருக்காரு. இதனால அதிமுக கட்சி தமிழக மண்ணுல கொஞ்சம் கொஞ்சமா அழிய போவது உறுதியாயிருக்கு. இந்த கூட்டணியால மிகப்பெரிய அளவுல பாதிப்பு இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்துவ மக்களுக்கு தான் வரப்போகுது. ஏன் அப்படின்னா அவங்க திமுக மட்டுமே தங்களோட ஆபத் பாந்தவனா நினைச்சு சிந்தாம செதறாம தங்களோட வாக்குகளை திமுக கூட்டணிக்கே போட்டுட்டு வர்றாங்க. ஆனா திமுகவோ இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா பாஜகவை பெரிய அளவுல எதிர்த்தது கிடையாது. ஏன் தமிழ்நாட்டுல இருக்கிற இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுவிப்பதுல கூட ஆர்வம் காட்டாத அரசாங்கம் தான் இந்த திமுக அரசு. அப்படி இருந்தும் இஸ்லாமிய மக்கள் திமுகவை தான் நம்புறாங்க. இப்படி இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்துவ மக்கள் திமுகவை மிரட்டுறதுக்காவது நாத்தாக்கா போன்ற மாற்று கட்சிகளுக்கு வாக்களிக்கணும். அப்பதான் திமுக இஸ்லாமியர்களோட வாக்கு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சமாவது நாம அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற பயம் ஏற்படும். இல்லனா எப்படி பட்டியலின மக்கள் பெரும்பான்மையா திமுக தான் ஓட்டு போடுறாங்க அப்படிங்கறதால அவங்கள மதிக்கலையோ, அதே போலதான் நாம எதுவுமே செய்யலனாலும் பாஜக பூச்சாண்டியை காட்டி இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ ஓட்டுகளை நம்ம வாங்கிடலாம் அப்படிங்கிற மிதப்புல இருக்கும் திமுக. இப்படி திமுக இஸ்லாமிய ஓட்டுகளை டேக்கன் ஃபார் கிராண்டடா எடுத்துக்க கூடாது அப்படின்னா அவங்க கட்டாயமா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சு பார்க்கணும். இப்படி அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டதால தமிழ்நாட்டுல ஏற்கனவே இருந்த ஐந்து முனை போட்டி இப்போ நான்கு முனை போட்டியா குறைஞ்சிருக்கு. ஆனா இதுலயும் தமிழக வெற்றி கழகம் தனிச்சு போட்டியிடும் அப்படிங்கறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. அதுக்கு காரணம் அவங்க கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் நாங்க தனிச்சு போட்டியிடுவோம் அப்படின்னு ஒரு தடவை கூட சொன்னது கிடையாது. அது மட்டும் இல்லாம தன்னோட முதல் மேடையிலேயே ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு அப்படின்னு ஆசை காட்டி விசிகா மற்றும் காங்கிரஸ் கட்சியை தங்களோட கூட்டணிக்கு இழுக்கலாம் அப்படின்னு வலை வீசி பார்த்தாரு விஜய். அதே போல ஆதவ் அர்ஜுனாவும் பல மேடைகள்ல ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு அப்படின்னு ஆசை வார்த்தை காட்டி விசிகாவை தங்களோட கூட்டணிக்குள்ள இழுக்க பார்த்தாரு. ஆனா விசிகாவினரோ தெரியாத பேய்க்கு தெரிஞ்ச பிசாசே பரவாயில்ல அப்படின்னு திமுக கூட்டணியிலே ஒரு அங்கமா மாறி போயிட்டாங்க.
இதனால விஜய்க்கு இப்ப இருக்கிற ஒரே வாய்ப்பு Naam Tamilar Katchi கூட கூட்டணி வைக்கிறதா. ஆனா அதுக்கு seeman ஒத்துக்கணும். ஏன் அப்படின்னா இந்த முறை நாங்க தனிச்சுதான் போட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை அறிவிச்சு ஏற்கனவே தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு seeman. அதே நேரத்துல விஜய் கூட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் சீமானுக்கு இருந்தது உண்மைதான். ஆனா விஜய் என்னைக்கு திராவிடமும் Tamil தேசியமும் இரு கண்கள் அப்படின்னு சொல்லி ஈவே ராமசாமி நாயக்கரை தன்னோட கொள்கை வழிகாட்டியை ஏத்துக்கிட்டாரோ அன்னையில இருந்து தவெகவை போட்டு அடிச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாரு நாம் தமிழர் கட்சியின் seeman. இப்படி யாரும் கூட்டணிக்கு வராததால தனித்து விடப்பட்டிருக்காரு விஜய். அது மட்டும் இல்லாம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எப்படி வேட்பாளர்களை நிறுத்த போறோம் அப்படின்னு விழிபிதுங்கி நிக்கிறாரு விஜய். இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் யாரு தெரியுமா? அவர் கூட வச்சிருக்க மூன்று வியூக வகுப்பாளர் தான். இதெல்லாம் பார்க்கும்போது பசங்க படத்துல வர ஒரு நகைச்சுவை காட்சி தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
ஐயையோ, ஜீவா கைய ஆட்ட ஆரம்பிச்சிட்டானே, இப்ப என்னென்னமோ நடக்க போகுதே.
ஏய், சும்மா ஆட்டுறான்.
அட போடாங்கிட்டு, இப்ப பாரு அவன் கைய முறுக்குவான்.
ஐயோ.
இப்ப பாரு அவன் பல்ல கடிப்பான் பாரு. உம் இப்ப நெஞ்சு வெடைக்கும் பாரு. அவனை ஓங்கி அடிப்பான் பாரு. நீ அடிப்ப ஜீவா.
இப்படி நீங்க தேர்தலில் நின்னாலே மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, நீங்க தான் அடுத்த எம்ஜிஆர், ஏற்கனவே உங்களுக்கு இருபத்தி ஆறு சதவீதம் ஓட்டு இருக்கு, உங்களுக்காக தான் தமிழக மக்கள் காத்துட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி விஜய் ஏத்தி விட்டு இப்போ அவரை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க இந்த வியூக வகுப்பாளர்கள். சொல்ல முடியாது, Naam Tamilar Katchi ஏத்துக்கிட்டா விஜய் அவர் கூட கூட்டணி வைக்கலாம். ஆனா இது எல்லாமே seeman கையில தான் இருக்கு. Naam Tamilar Katchi கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னா நீங்க முதல்ல திராவிடத்தையும் ஈவே ராமசாமி நாயக்கரையும் தூக்கி எறிஞ்சிட்டு வாங்க அப்படிங்கிற நிபந்தனை தான் வைப்பாரு seeman. விஜய் இதுக்கு ஒத்து வருவாரா அப்படின்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல தமிழக அரசியல்ல இன்னொரு மிக முக்கிய நிகழ்வா பார்க்கப்படுவது பாஜகவின் மாநில தலைவர் பதவியில இருந்து அண்ணாமலை நீக்கப்பட்டு இப்போ நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டிருப்பதுதான். இதே அண்ணாமலை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியே தமிழ்நாட்டில் இருக்காதுங்கண்ணா அப்படின்னு சபதம் விட்டாரு.
Naam Tamilar என்கின்ற கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பின்னாடி இருக்காது. நீங்க பாருங்க.
அண்ணாமலை இப்படி பேசுனதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா பேசின seeman, நீ வெறும் மேனேஜர் தான், மேல என்ன சொல்றாங்களோ அதை தான் நீ கேட்கணும், இன்னும் ரெண்டு வருடம் நீ தாங்குவியான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்னபடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடியே தன்னோட பதவியை இழந்திருக்காரு அண்ணாமலை.
நீ என்கிட்ட மோதாத, நீ சும்மா வந்து பிக்காளி ஒரு இதை வச்சுக்கிட்டு நாங்க ஆடா தம்பி இன்னும் ரெண்டு வருஷம் தாங்குவியா தம்பி, நீ மேக்சிமம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நிப்பியா நீ? கொம்பாதி கொங்க கொம்பன் எங்க அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் இங்க உனக்கு பின்னாடி நிக்கிறாரு. எங்க அம்மா தமிழிசை எங்க ஒன் ஆஃப் the candidate. தம்பி இங்க நான் இருக்கிற வரை இங்க இது நான் தான் இந்த கட்சியின் தலைவன், நான் தான் லீடர் எடுத்து போவேன். நான் என் கட்சியை ஒழிக்கிறது கிழிக்கிறதும் பேசாத. நான் இருக்கிற வரை என் லட்சியம் இருக்கு, லட்சியம் இருக்கிற வரை என் கட்சி இருக்கும். நான் இறந்த பிறகு என் லட்சியம் இருக்கும், அந்த லட்சியம் இருக்கிற வரை கட்சி இருக்கும். சும்மா கட்சியை முடிச்சு போடுவேன், குச்சியை முடிச்சு போடுவேன். தம்பி நீ ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் ஆட்டுக்குட்டியை மேய்க்க என்னோட தான் சேர்ந்து வரணும், வேற வழியே கிடையாது.
இப்படி தமிழக அரசியல் நாளுக்கு நாள் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இனி வரும் காலங்கள்ல பல்வேறு முக்கிய மாற்றங்களும் நிகழலாம். எனவே தொடர்ந்து சங்கத்தமிழ் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.